Hi guys, welcome to Muppadai Training Academy. Hi guys, welcome to our academy. So இப்போ வந்து நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இலக்கண குறிப்பறிதலுடைய பகுதி 2க்கான வீடியோ தான் இது. ஆல்ரெடி பகுதி 1க்கான வீடியோவை அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு அதை பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. அப்பதான் இதை பத்தின ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம பகுதி 1ல தான் நிறைய முக்கியமான விஷயங்கள் 7, அதாவது இலக்கண குறிப்பறிதல்ல மொத்தம் 16 இருக்கிறதா பார்த்தோம். அதுல முக்கியமான 7 பகுதிகளை வந்து நம்ம எதிலேயே டிஸ்கஸ் பண்ணி முடிச்சாச்சு, பகுதி 1லேயே டிஸ்கஸ் பண்ணி முடிச்சாச்சு. ஏன்னா அந்த 7 தான் பெயரெச்சம்னா என்ன, வினையெச்சம்னா என்ன, பண்பு தொகைனா என்ன, வினை தொகைனா என்ன, முற்றெச்சம்னா என்னன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே விலாவரியா பிரிச்சு மேஞ்சாச்சு. இப்போ அதுல என்ன கொஸ்டின் கேட்டாலும் நம்மளால என்ன பண்ண முடியும், ஈஸியா அட்டன் பண்ண முடியும். இன்கேஸ் பெயரெச்சம்லேயே அதனுடைய வகைகள் 4ஐயும் வினையெச்சம்லேயே அதனுடைய வகைகள் 2ஐயும் கூட நம்ம டீட்டெயிலாக நடத்திருக்கோம். ஸோ அதை போய் பார்க்காதவங்க தயவு செஞ்சு பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா இது பகுதி 2 வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கிறது தான். அதனால தான் நான் கடைசியா ஒதுக்கிட்டேன் உங்களெல்லாம். இப்போ இவங்கெல்லாம் வந்து டக்கு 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 டக்குன்னு முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ இவங்களையும் நீ நல்லா ரிவிஷன் பண்ணிக்கோ. ஏன்னா இவங்களும் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியமானவங்க தான். ஸோ என்னென்ன மாதிரியான கேள்விகள் எப்ப எப்படிலாம் வரப்போகுது, இவங்க என்னென்ன, இவங்க இதுக்கப்புறம் 7 முடிச்சாச்சு, மொத்தம் 16ல மிச்சம் 9 பேர் இங்க இருக்காங்க. இவங்கெல்லாம் என்னென்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இலக்கண குறிப்பறிதல் வந்து உன் கைவசம் தான், அந்த மார்க் உன் வசம் தான் அப்படின்ற மாதிரி நாங்கள் சொல்லிடுறோம். ஸோ பகுதி 2 பார்க்கறதுக்கு முன்னாடி பகுதி 1 பார்க்காதவங்க தயவு செஞ்சு போய் பார்த்துட்டு வந்துருங்க. அதை தான் ரிமைண்ட் பண்ணிட்டேன். சரி, ஓகே. முதல்ல இலக்கண குறிப்பறிதல் இந்த பகுதி 2க்கான பகுதியில நம்ம 8வதா பார்க்க இருப்பது வந்து பாத்தீங்கன்னா உருவகம். 7 பகுதிகள் ஆல்ரெடி அலசி முடிச்சிட்டதுனால 8வது இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இது உருவகம். உருவகத்தை பத்தி நீ தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி 9வதா இருக்கக்கூடிய ஓமை தொகையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா அது உனக்கு ஈஸியா போயிடும். அதனால இதை நான் ஃபர்ஸ்ட் நடத்திடுறேன். ஓகேவா? பொருளுக்கும் ஓமைக்குடியும் போன்ற போல அன்ன நிகர போன்ற ஓம உருவுகள் மறைந்து வருமாயின் அவைதான் என்ன என்று அழைக்கப்படும் பாத்தீங்கன்னா ஓமை தொகை என்று அழைக்கப்படும். அதாவது ஒண்ணு இல்லம்மா, ஒரு கவிஞர்கள் எழுதுகிறாங்க. ஓகேவா? ஒரு கவிஞர்கள் எதையோ ஒரு பாட்டையோ அல்லது ஏதோ ஒரு கவிதையோ எழுதும் பொழுது உயிரற்ற ஒரு பொருட்களை வந்து உயிருள்ள ஒரு பொருட்களுக்கு என்ன பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க, ரிலேட் பண்ணி எழுதுவாங்க. அதாவது அவள் முகம் எப்படி இருக்கிறது என்றால் மலர் போன்ற முகத்தை உடையவள், மலர் போன்ற முகத்தை உடையவள். முகம் அவ்வளவு அழகா இருக்கான். பூவை பார்த்தால் எப்படி பார்ப்பவர்கள் மனதெல்லாம் பூ கொள்ளையடிக்குதோ அந்த மாதிரி அவ முகத்தை பார்க்கிறவங்களையும் கொள்ளையடிக்கும் அவ முகம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு கவிஞர் என்ன பண்றாரு, அந்த முகத்தை வந்து ஒரு மலருடன் ஒப்பிடுகிறார். இதுதான் வந்து ஓமை தொகை. அப்ப கவிஞர்கள் தங்களுடைய கற்பனை திறன்களால, கவிஞர்கள் தங்களுடைய கற்பனை திறன்களால ஒரு பெண்ணினுடைய முகம் எதை போன்று இருக்கிறதாக வர்ணிக்கிறார்கள், மலர் போன்று இருப்பதாக வர்ணிக்கிறார்கள். அப்ப மலர் என்பது அக்ரிணை.
முகம் என்பது உயர்திணை. அதாவது வந்து ஒரு உயிருள்ள பொருளை ஒரு உயிரற்ற பொருளுடன் ஒப்பிட்டு பார்த்து கூறுகிறார்கள் கவிஞர்கள். அந்த ரசனையை ஒப்பிட்டு பார்க்கிறாங்க. அப்ப மலர் போன்ற முகத்தை உடையவள். அப்ப இதுக்கு நடுவுல போன்ற என்ற ஓம உருவு என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா மறைஞ்சு வந்திருக்கு. மலர் போன்ற முகம். ஓகேவா? அந்த போன்ற என்ற ஓம உருவு மறைஞ்சு வந்திருக்கு. போன்ற போல இதெல்லாம் தான் மலர் போல முகம் அந்த மாதிரி. ஓகேவா? அன்ன நிகர இதெல்லாமே மறைஞ்சு வந்திருந்தா அது என்ன தொகை? ஓமை தொகை. ஓமைனாலே ஒண்ணுத்த இன்னொன்னுத்துக்கு ஓமையா கூறுவதுதான் ஓமை. ஓகேவா? டைரக்டா சொல்ல வர ஒரு விஷயத்த அதை இன்னொன்னத்தோட ஒப்பிட்டு பார்த்து சொல்றது. அப்போ ஓமை தொகை மலர் போன்ற முகத்தை உடையவர். அதுக்கு எதிர்க்கு அர்த்தம் ரெண்டு எடுத்து கொடுத்துருக்கேன். கனிவாய். கனினா கனினா பழம். ரெண்டு சுழி நீ போட்டிருந்தா என்னது? கனி, பழம், வாய். நம்மளுடைய வாய் தான். கனி போன்ற வாயை உடையவள், பழத்தை போன்ற வாழை, வாய், வாழையில வாய் சொல்லுவாங்கல்ல, என்ன சொல்லுவாங்க? அவளுடைய உதடு வந்து திராட்சை பழம் மாதிரி இருக்கு, சக்கச்செவேன்னு நல்லா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கனி போன்ற வாயை உடையவள் அப்படின்னு சொல்றது. அப்ப கனி என்பது அவளுடைய வாய் எதற்கு ஒப்பிட்டு பார்க்கப்பட்டுள்ளது? பழத்திற்கு ஒப்பிட்டு பார்க்கப்பட்டுள்ளது. அதனால அது ஒரு ஓமை தொகை. மலரடி, இறைவனுடைய அடி, இறைவனுடைய திருவடி எப்படி இருக்கானா, சின்ன குழந்தை முருகர் நடந்து வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கிருபானந்த வாரியார் சொல்லும் போது அவருடைய மலரடி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அடி அடி அவருடைய பாதம் எப்படி இருக்குன்னா நல்ல செக்கச்செவின்னு மலர் போன்று இருக்கான். மலர்களை தொற்றால் எவ்வளவு மென்மையாக இருக்குமோ, எந்த அளவுக்கு கசங்காம அழகா அந்த செடியில பூத்து குலுங்குமோ அந்த மாதிரி இருந்தது இறைவனுடைய திருவடி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்ப மலர் போன்ற அடிகளை உடையவனே என்று இறைவனை வர்ணித்து பாடுகிறார். ஓகேவா? அப்ப மலர் அடி, மலர் போன்ற அடிகளை உடையவனே. அடி என்றால் அவருடைய பாதம், மலர்களை போன்ற பாதங்களை உடையவனே என்று சொல்கிறார். இதுல கனிவாய் என்று சொல்லிருக்கும் முன்னாடி கனி போன்ற வாய் என்பதாகும். இதை தான் நான் சொன்னதை தான் இங்க வந்து எக்ஸ்பிளனேஷனா டைப் பண்ணிருக்கேன். சோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு ஓமை தொகைக்கு. அப்ப மலர் முகம், மலர் விழி, மலர் போன்ற முகத்தை உடையவள், மலர் போன்ற விழியை உடையவள், மலர் போன்ற கைகளை உடையவள். கைகள் கூட மெத்து மெத்துன்னு இருக்குமா தொட்டு பார்த்தா. நம்மளுக்கெல்லாம் வந்து நல்லா செம்பட்டை எடுத்து அடிச்சு நல்லா உலக்கை எடுத்து குத்தி நம்ம கையெல்லாம் வந்து காப்பு காய்ச்சி போய் கிடக்குது நல்லா வேலை செஞ்சு. ஆனா அவங்க வந்து பாருங்க மலர் போன்ற கைகளை உடையவளாம். சரி, அப்போ தாய்மொழி, தாய்க்கு நிகரான மொழி. மொழி என்பது நம்மளுடைய தாய்மொழின்னு எதுக்கு சொல்றோம்? தமிழ் என்பவள், தமிழ் அன்னை என்பவள் நமது தாய்க்கு நிகரானவள். அந்த மாதிரி நம்ம எப்படி நம்ம தாயை போற்றி வணங்குறோமோ அதே மாதிரி தான் நம்ம மொழியையும் போற்றி வணங்க வேண்டும். எங்கேயும் போய் நம்ம தமிழ் மொழி விட்டு கொடுக்க கூடாது. நீ வெளிநாட்டுக்கு போ, சம்பாரி, ஆயிரம் காலத்து பயிரா வாழு, யாரு வேணான்னா அங்க போயிட்டு அந்த நாட்டு பாஷையை கத்துக்கிட்டதுனால நம்ம தாய்மொழியை விட்டு கொடுத்துற மாதிரி ஆயிடுமா? அப்ப தாய்க்கு நிகரானவள் தமிழ் மொழி. அந்த தமிழ் ஒரு ஒருத்தருக்கும், இப்ப தெலுங்கர்களா இருந்தா தெலுங்கு தான், மலையாளத்தை சேர்ந்தவர்களுக்கு மலையாளம், அந்த மாதிரி நிறைய பேருக்கு அவங்களுடைய தாய்மொழி என்பது வசதியானதுதான். அந்த மாதிரி எங்கேயுமே போய் நம்ம தமிழ் மொழி விட்டு கொடுக்கூடாது. இதை தெரிஞ்சுக்கோங்க மக்களே, அதுதான் ரொம்ப முக்கியம். கயல் விழி, கயல் போன்ற விழிகளை உடையவள் கயல். அன்னை தமிழ், தமிழ் வந்து அன்னை போன்றது. இந்த மாதிரி சொல்றதெல்லாம் எதுனா ஓமை தொகை. அப்போ ஓமை தொகை என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கவிஞன் ஒன்னத்தோட ஒப்பிட்டு பேசுறது. இது அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உருவகம். உருவகம் வந்து ரொம்ப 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 ஈஸி. ஓகேவா? என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லைனே பாருங்க, உங்களுக்கு தெளிவா புரிய வச்சிருக்கேன். ஓமை தொகையை நன்றாக புரிந்து கொண்டீர்களா? அப்படியானால் உருவகத்தை புரிந்து கொள்வது மிக மிக சுலபம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது தெரிஞ்சிருந்தா இது ஈஸி. என்ன சார் ஈஸினா, அது தோசை, அந்த தோசை அப்படியே திருப்பி போட்டா அது இது உருவகம். ஓகேவா? அப்போ ஓமை தொகை தோசை முன்னாடி பகுதி பின்னாடி பகுதி, அதை அப்படியே திருப்பி முன்னாடியே திருப்பி போட்டா அது என்னதுன்னா உருவகம். அப்போ ஒரு கவிஞன் இருக்கிறார், ஒரு பெண்ணை பார்க்கிறார். நம்ம ஒரு மாலை இளவையில் நேரம், சற்று தொலைவில் அவள் முகம் பார்த்தேன், அங்கே விழுந்தவன் நானே அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு மாலை இளவையில் நேரத்துல என்ன ஆயிடுது, ஒரு பொண்ணை பாக்குறாரு கவிஞர், முகம் அழகா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன எழுதுறாருன்னா மலர் முகம், மலர் போன்ற முகத்தை உடையவள் அந்த பெண் அப்படின்னு கவிஞர் எழுதுறார். கவிஞருக்கும் பெண்ணுக்கும் தொடர்பு இல்லை. எங்கேயோ பார்த்த ஒரு பெண் அழகான முகத்தை கொண்டுள்ளார், மலர் போன்ற முகத்தை கொண்டுள்ளார்னு கவிஞர் முடிச்சிட்டார். காதல்னு போயிட்டு இதே வார்த்தையை சொன்னா பொண்ணுக்கு கோபம் வருமா? மலர் போன்ற முகம் தான் இருக்கா எனக்கு, அப்ப என் முகம் நல்லா இல்லையா, என்னை பார்த்தா உனக்கு அப்படி பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுக்கு பொசசிவ்னஸ் அதிகம், கொஞ்சம் கோச்சிப்பா. அப்ப அங்க போய் காதலன் வந்து இதே ஊத்துற தோசையெல்லாம் அங்க ஊத்த முடியாது, திருப்பி போடுவாரு. என்ன சொல்லுவாருன்னா முகமலர், உருவகப்படுத்துவார். இன்னும் ஒரு படி மேல போயிட்டு உன் முகம் மலர் போல இல்ல, மலர் தான் உன் முகம் போல இருக்கு. அப்ப மலரே அழகா இருக்குன்னா நீ அழகா இருக்கிறதுனாலதான் மலர் அழகா இருக்குன்னுட்டு அப்படியே காதலியை வந்து இம்ப்ரெஸ் பண்ணிடுவார் ஒரே வார்த்தையில. அப்ப இப்படி சொன்னதை அப்படியே திருப்பி சொன்னா அது என்னது? உருவகம். அப்ப ஓமை தொகைக்கும் உருவகத்துக்கும் வித்தியாசம் இல்ல. முன்னாடி சொன்னா ஓமை தொகை, அதையே திருப்பி சொன்னா உருவகம், அவ்வளவுதான் வித்தியாசம். அப்போ இங்க பாருங்க, அதாவது மலரடி என்ற சொல் ஓமை தொகை என்பதை பார்த்தோம். ஆக்சுவலி திருப்பி எழுதினால் அது உருவகம். அங்கதான் எழுதியிருக்காங்க அடிமலர். ஓகேவா? அப்ப விளக்கம், ஒரு பெண்ணினுடைய முகத்தை பார்க்கிறீர்களே, உடனே மலரை போன்ற முகம் என மலருடன் அவள் முகத்தை ஒப்பிடுகிறீர்கள். இதனையே மலர் முகம் என்று சொல்கிறார்கள். இதையே ஓமை தொகை. இன்னும் ஒரு படி மேலே சென்று மலரை போன்ற முகம் இல்லை, இவள் முகத்தை போலத்தான் நம் மலர் இருக்கிறது என்று சொல்கிறீர்கள். ஆனால் அதுதான் என்னதுன்னா உருவகம், அதுக்காவது முகமலர் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன கதையை தான் இங்க ஓட்டியிருக்கோம். ஓகேவா? இப்ப எடுத்துக்காட்டு இதெல்லாம் சொல்லியிருக்கேன். இந்த பக்கம் எழுதுனதெல்லாம் ஓமை தொகை, அந்த பக்கம் எழுதுனதெல்லாம் உருவகம். அப்ப மலர் முகம் முகமலர், மலர் கை கை மலர், தாய்மொழி மொழித்தாய், கயல் மொழி, கயல் மொழி வராதுங்க, கயல் விழி வரும். ஓகேவா? கயல் விழி, கயல் விழி, விழி கயல், அன்னை தமிழ் தமிழ் அன்னை, மலர் விழி விழி மலர். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஓமை தொகையை அப்படியே திருப்பி போட்டா உருவகம். ஓகேவா? தோசையை திருப்பி போடுற மாதிரி. சோ ஓமை தொகையும் உருவகமும் நல்லா புரிஞ்சிருச்சு. இப்ப நம்ம அடுத்தது போறது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இது நான் ஆல்ரெடி சொன்னதுதான், போன வீடியோலயே தெளிவா புரிய வச்சுட்டேன். இதை தனியாவும் சொல்லியிருக்காங்க, ஆனா நான் போன வீடியோலயே தெளிவா புரிய வச்சேன். பெயரெச்சம்னாலே என்ன சவுண்ட்ல முடியணும்? ஆ அப்படின்ற சவுண்ட்ல முடிஞ்சா அது என்னது? பெயரெச்சம். ஓகேவா? ஆனா இங்க எதிர்மறைன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப வார்த்தை எதிர்மறையா இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். அப்போ செல்லும் அப்படின்னா என்னது?
எதிர்மறை கிடையாது, நேர்மறை. இதே செல்லாது அப்படின்னு சொன்னாங்கன்னா அது என்னது? எதிர்மறை. அப்ப செல்லா அப்படின்னு சொல்லும் போதே அங்கேயும் ஆ தான் வரும். ஆனா இந்த ஆ வருமானா, சாரி, இந்த ஆ வந்துச்சுன்னா பெயரெச்சம், இந்த ஆ வந்துச்சுன்னா எது ஈறு கெட்டு போச்சு. இந்த ஆ வருவதற்கு பதிலாக எந்த ஆ வந்துருச்சு? ஆ அப்படின்றது நெடிலா வந்துருச்சு. நெடிலா வந்தாலே, குறிலாவுக்கு பதிலாக நெடிலா வந்துச்சுனாலே அது என்னதுன்னு பாத்தீங்கன்னா எதிர்மறை பெயரெச்சம். ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கேன், ஈர் எழுத்து கெட்டு போய்விட்டது. ஈற்றெழுத்து, ஈற்றெழுத்து விகுதியில் முடியக்கூடிய ஈற்றெழுத்தான ஆ கெட்டு போச்சு, அது ஆவா புணர்ந்துடுச்சு. அதனால ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னு சொல்லியிருந்தேன். சோ இங்கேயுமே அதுதான் உங்களுக்கு எக்ஸாம்பிளா சொல்லியிருக்காங்க, ஈறு கெட்ட கடைசி எழுத்து. சோ இங்க சொல்லா காசுன்னு இருக்கு, அது சொல்லா இல்லம்மா செல்லா. அப்ப செல்லா காசு, செல்லாத காசுன்னு சொல்றாங்க. ஓகேவா? என்பதில் செல்லா என்பது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் என்பது உடன்பாட்டு பொருள், செல்லாது என்பது எதிர்மறை பொருள்னு சொல்லிட்டாங்க. அப்ப எந்த ஒரு வார்த்தை எதிர்மறையான வார்த்தையா இருக்குதோ, ஓடுவது என்பது வந்து நடக்கக்கூடிய செயல், ஓடா, போகா, பேசா, இந்த மாதிரி எல்லாம் சொல்லும் பொழுது எல்லாமே எதிர்மறையான வார்த்தைகள். அதுல கடைசி டோன் எழுத்து வந்து ஆ ஆ அப்படின்னு வந்துச்சுனாலே அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அப்ப ஆ என்ற எழுத்து கடைசியில வந்துச்சுனாலே அது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஆல்ரெடி சொல்லிட்டேன், போன வீடியோலயே அதுக்கான கிளாரிட்டி சரியாவே கொடுத்துட்டேன். அடுத்தது இரட்டை கிளவி அடுக்கு தொடர். இவங்க ரெண்டு பேரையும் உங்களுக்கே தெரியும். இவங்களை நான் சொல்றதை விட ஜீன்ஸ் பட பாட்டு போய் பார்த்துட்டு வரீங்களா, கண்ணோடு காண்பதெல்லாம். எப்பவுமே ஜெயிலர் படத்துல அந்த பாட்டை கேட்டு வைபா இருப்பீங்க. ஸோ அதே சாங் இன்னொரு முறை போய் பாருங்க. நடுவில் நம்ம ஐஸ்வர்யா ராய் நல்லா கத்துக் கொடுத்துருப்பாங்க. சலசல சலசல ரெட்டை கிழவி, பல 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 ரெட்டை கிழவி, உண்டல்லோ தமிழில் உண்டல்லோ, பிரித்து வைத்தால் நியாயம் இல்லை, பிரித்து பார்த்தால் பொருளும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இரட்டை கிழவியை பிரித்தால் பொருள் தராது என்பது ஐஸ்வர்யா ராய் சொல்லியிருக்காங்க. ஐஸ்வர்யா ராய்க்கு முன்னாடி நம்ம தமிழறிஞர்கள் நிறைய பேர் சொன்னாங்களே சார்னு கேட்கறது தெரியுது. ஆனா படத்தை வச்சு எதா இருந்தாலும் எக்ஸாம்பிள் சொன்னாதானே நம்ம மரமண்டைக்கு உதைக்குது. அதனாலதான் நம்ம அப்படி போய் இருந்துக்கிறோம். ஏன்னா நம்ம மரமண்டைன்னா நான் என்ன சொல்லிக்கிட்டோமா, உங்களெல்லாம் சொல்ல, you are genius guys. ஓகேவா? ஓகே. ஒரு சொல் தொடர்ந்து இரண்டு முறை வரும், ஒரு சொல் தொடர்ந்து இரண்டு முறை வரும். ஆனால் தனித்தனியே அவற்றை பிரித்தால் என்ன தராது? பொருளை தராது. அதுவே என்ன கிளவி? இரட்டை கிளவி. ஓகேவா? அப்ப இரட்டை கிளவி என்றால் தொடர்ந்து ரெண்டு முறை வரும், அதை பிரிச்சா பொருள் தராது. அதை தான் இங்க கொடுத்திருக்காங்க. சலசல கலகல. மேற்பண்ட வார்த்தைகள்ல சல கல இப்படி பிரிச்சு ஏ சல ஏ கல அப்படின்னு என்ன, என்னடா வளர்ற லூஸ் மாதிரின்னு கேட்பாங்க. அப்ப சல என்பதையும் கல என்பதையும் பிரித்தால் என்ன தராது? பொருளை தராது. அப்போ பிரித்தால் பொருளை தராதது இரட்டை கிளவி, பிரித்தால் பொருளை தருவது அடுக்கு தொடர். அதுதான் அடுக்கு தொடர். அப்படியே ஆப்போசிட். ஓகேவா? எப்படி அங்க ஓமை உருவகம் நம்ம மாத்தி பார்த்தோம். என்ன பார்த்தோம்? உருவகம் வேற, ஓமை தொடர் வேற. ஓமை தொடரை திருப்பி போட்டா உருவகம் அப்படி பார்த்த மாதிரி இரட்டை கிளவினா பிரித்தால் பொருள் தராது, ஆனால் அடுக்கு தொடர்னா பிரித்தால் பொருள் தரும். ஒரு சொல் தொடர்ந்து இரண்டு முறை வரும், ஆனால் தனித்தனியே அவற்றை பிரித்தால் என்ன தரும்? பொருளை தரும். பாம்பு பாம்பு வருக வருக. பாம்பை ஒரு முறை சொன்னாலும் பாம்பு தான்.
அதிர்ச்சியில பார்த்தோன்னே பாம்பு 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 பாம்புன்னு கத்துவேன். 4 முறை வந்தாதான் அது அடுக்கு தொடர் தான், 2 முறைக்கு மேல வந்தா கூட. ஆனா பிரித்தால் அது பொருள் தரும். அப்ப பாம்பு பாம்பு என்றால் பிரித்தால் பொருள் தருகிறது, அது என்னது? அடுக்கு தொடர். வருக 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 ஒரு முறை சொன்னாலும் அது என்னது? அடுக்கு தொடர் தான். அடுக்கு தொடர்ல அது பொருள் தரும் தான். சோ வருக வருக 2 முறை அடுக்கி வந்திருக்கு, அது அடுக்கு தொடர். அப்ப மேற்கண்ட வார்த்தைகளை பாம்பு வருக என பிரித்தால் கூட அது பொருளை தரும், எனவே அது அடுக்கு தொடர். அப்ப இரட்டை கிளவி நான் பிரித்தால் பொருள் தராது, அடுக்கு தொடர்னா பிரித்தால் பொருள் தரும். இத்தனை வருஷம் இலக்கண குறிப்பிலே எனக்கு இது ரெண்டு தான் சார் அத்துப்படி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா இது ரெண்டு தான் செம ஈஸி. அடுத்தது ஒரு பொருட்பன்மொழி. ஒரு பொருளின் சிறப்பிற்காக அப்பொருளை குறிக்க பல சொற்கள் வருவது ஒரு பொருட்பன்மொழி. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பொருளை சிறப்பிக்கும் விதமா அழகான சிறந்த மாமேதை அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோ. பாருங்களேன், அப்படியே அவரை பத்தி தொடர்ந்து புகழ்ந்துகிட்டே இருக்காங்க. அப்ப அவரை சிறப்பிக்கணும்னா அவர் சிறந்த மனிதர், அவர் ஒரு தன்னடக்கமான மனிதர் அப்படின்னு சொன்னா போதாது. அவருக்கே ஒரு 3-4 வார்த்தைகளை போட்டு அவரை ரொம்ப பெருமைப்படுத்துற மாதிரி பேசினா அது என்னதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு பொருட்பன்மொழி. இங்க வந்து அதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்க. ஓங்கி உயர்ந்த, என்னது ஓங்கி உயரம்? மரம் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு மரத்தை பத்தி பேசுறாங்க, உயர்ந்த மரம் சொன்னா முடிஞ்சிருச்சு. மரம் ரொம்ப வசந்த மரம் பா, ரொம்ப பெருசா இருக்குப்பா அப்படின்னு சொன்னா முடிஞ்சிருச்சு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க? ஓங்கி உயர்ந்த மரம், மரம் தான். 2 வார்த்தைகள் அதை பெருமைப்படுத்துறாங்க. ஓங்கி வளர்ந்திருக்கான், ரொம்ப நெடுந்தூரம் வளர்ந்திருக்கான், உயர்ந்து வளர்ந்திருக்கான். அப்போ ஓங்கி என்பதும் உயர்ந்த என்பதும் ஒரே பொருளை தான் தருகிறது. ஆனா 2 முறை அதை சிறப்பிச்சு கூடுறாங்க. சூப்பர் பிளெக்சிபஸ் இங்கிலீஷ்ல சொல்றதா இருந்தா அது சொல்லுவாங்க, ரொம்ப உயர்த்தி ரொம்ப இதுவா கூடுறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து தேவையில்லை. உயர்ந்த மரம்னாலே முடிஞ்சிருச்சு. ஆனா அது ஓங்கி உயர்ந்த மரம் சொல்றாங்க. அப்ப ஒரே பொருளை தரக்கூடிய சொல் பலமுறை அடுக்கி வந்திருப்பதனால் அது ஒரு பொருட்பன்மொழி. அப்ப ஓங்கி வளர்ந்த மரம் உயர்ந்த மரம். ஒரு தனி மனிதன், மனிதன் தான், தனி மனிதன் சொன்னாலே முடிஞ்சிருச்சு. அது என்னது? ஒரு தனி மனிதன். அதனால 2 தடவை சொல்லியிருக்காங்க. தொழுது வழங்கினான், அவன் தொழுது வழங்கினான். தொழுதல் என்றாலும் வணங்குதல் என்றாலும் ஒன்றுதான், ரெண்டுமே கும்பிடுறதுக்கு தான் மீனிங். அப்ப தொழுது என்பது வேறு, வணங்குதல் என்பது வேறு. ஆனா கிடையாது. ஆனா ஒரே பொருளை தரக்கூடிய வார்த்தைகள் இரண்டுமே தொடர்ந்து அடுக்கி வந்திருக்கிறது. அதனால அது வந்து ஒரு பொருட்பன்மொழி. காத்து ஓம்பினான், உயிர்களை ஒருவன் காத்து ஓம்பினான். உயிர்களை காப்பது என்றால் அரவணைத்து செல்லுதல். அப்படி காத்து ஓம்பினான், அதை வந்து பாதுகாத்தான் அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப ரெண்டுமே ஒரே பொருளை தரக்கூடிய இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அது என்னது? ஒரு பொருட்பன்மொழி. எண்ணும்மை, இதுவும் அடுத்தது உம்மை தொகையும் பார்த்துக்கோங்க. எல்லாமே இந்த மாதிரி ஜோடி ஜோடியா. ஓமை உருவகம் எப்படி ஒரு ஜோடியாச்சு, இரட்டை கிளவி அடுக்கு தொடர் எப்படி ஒரு ஜோடியாச்சோ அதே மாதிரிதான் இந்த எண்ணுமையும் உம்மை தொகையும். இதுங்கள்ல என்ன சார் ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஒரு பெரிய ஜோடியும் கிடையாது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த எண்ணுமையும் உம்மை தொகையும் எப்படி இருக்கும்னா, உம் என்ற வார்த்தை வெளிப்படையாக வரும். உம் என்ற வார்த்தை வெளிப்படையா வந்துச்சுன்னா அது எண்ணும்மை.
உம் என்ற வார்த்தை வெளிப்படையா வந்தா எண்ணும்மை. இதே உம் என்ற வார்த்தை மறைந்து வந்துச்சுன்னா அது வந்து உம்மை தொகை. மா ஓமை வேற உம்மை வேற, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுன்னே சொல்லிட்டேன், உம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உம்மை, உம் என் உம்மை அப்படின்னு வருது வாயிலே. என் உம்மை உம்மை தொகை அந்த மாதிரிலாம் வருது. அப்ப உம் என்ற வார்த்தை வெளிப்படையாக வந்தால் என் உம்மை, உம்மை என்ற வார்த்தை மறைந்து வந்தால் அது என்னது? ஓமை, உம்மை தொகை. இங்க பாருங்க, கொடுக்கப்பட்ட சொல்களில் வெளிப்படையாக வருமானால் அது எண்ணும்மை. அந்த வர உண்மையை வந்து எண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனாலதான் எண்ணும்மை. வெளிப்படையா வந்துருச்சுன்னா எத்தனை உம் வந்திருக்கு? இரவும் பகலும், இரவும் பகலும் உம் ரெண்டு முறை வந்திருக்கு. அப்ப அந்த உண்மை என்னால் என்ன முடியுது, அதனால அது எண்ணும்மை. அதே இரவும் பகலுமே இரவு பகல் அப்படின்னு சொன்னா அது என்னதுன்னா உண்மை தொகை. அங்க உம்முன்னு வரல, இரவு பகல் உண்மை, உம் என்ற சவுண்ட் வந்து வெளிப்படையா வரல, அதனால அது என்ன? உண்மை தொகை. அப்ப உம் என்ற சொல் வெளிப்படையாக வந்தால் எண்ணும்மை, வெளிப்படையாக வராததுனால் அது உண்மை தொகை. அப்புறம் ஒரே வார்த்தையை ரெண்டுத்துக்குமே எக்ஸாம்பிளா கொடுத்திருக்கேன். இரவும் பகலும் எண்ணும்மை, இரவு பகல் உண்மை தொகை. இதுல உம் வந்துச்சு, இதுல வரல, அவ்வளவுதான் வித்தியாசம். புரிஞ்சுச்சா? இப்ப பாருங்க, இதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க. அல்லும் பகலும் உம் வந்திருக்கா? உம் உம். காதலும் கற்பும் உம் உம். அவனும் இவனும், இதெல்லாம் வந்து சிறப்பு எண்ணும்மை. உடனும் என்றும் முடியும், வானுடனும் கடவுளுடனும் இந்த மாதிரி வந்துச்சுனாலும் அது என்னது? எண்ணுமை தான். வானுடனும் கடவுளுடனும் உம்மும் தான் வருது. அப்ப உடனும் வந்துச்சுனாலும் எண்ணுமை. உயர்வு சிறப்பு உண்மை வந்து நினினும்னு முடியும், வானினும் ஊனினும் தேனினும். அப்போ உம்முனும் வரலாம், உடனும்னு வரலாம், உனினும்னு வரலாம். இந்த மாதிரி எது வந்துச்சுனாலும் அது என்னது? எண்ணுமை. அப்போ அன்பும் காதலும் எது? எண்ணுமை. அன்பு காதல் உம்மை தொகை. அதுல உம் வந்து வெளிப்படையா வரல. அப்போ உடனும்னு வந்தா உன்னுடனும் என்னுடனும் சொல்லலாமா? எண்ணும்மை. அதே மாதிரி வானினும் தேனினும் ஊனினும், இது உனினும்னு வந்தாலுமே என்னது? எண்ணும்மை. உம்மை தொகை கீழவே கொடுத்திருக்கேன். உம் என்ற சொல் வெளிப்படையாக தெரியாமல் மறைந்து வருவது. இதற்கு எக்ஸாம்பிள் அவன் இவன். இதையே நான் அவனும் இவனும் எழுதியிருந்தா, அவனும் இவனும் இந்த மாதிரி எழுதியிருந்தா அது எண்ணும்மை. ஏன்னா உம் வந்து வெளிப்படையா வருது, உம் வெளிப்படையா வரல, அவன் இவன் வருது. அதனால இது என்னது? உம்மை தொகை. இரவு பகல், ராப்பகல், இதுல உம் வந்து வெளிப்படையா வரல. வெளிப்படையா வரலன்னா அது என்ன? உம்மை தொகை. வெளிப்படையால் வந்தால் என்ன? எண்ணும்மை. ஏன்னா வெளிப்படையா வர உண்மை உன்னால என்ன முடியும், அதனால எண்ணும்மை. என்னவே முடியல, அதனால அது உம்மை தொகை. ஊமையா இருந்துருவேன், அவ்வளவுதான். ஞாபகம் வச்சுக்கோ. உரிச்சொற்றொடர் இவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமா. இவங்களை வச்சு நிறைய எக்ஸாம்ஸ்ல, ஏன்னா டிஎன்பிஎஸ்சிலாம் நீ போனா இவங்களை கண்டிப்பா கேட்பாங்க. உரிச்சொற்றொடர் கண்டிப்பா கேட்காம இருக்க மாட்டாங்க. அதாவது வந்து ஒன்றை பெரிதுபடுத்தி காட்டுவது.
சார் இதே தான் சார் ஒரு பொருட்பன்மொழி சொன்னீங்கன்னு கேட்பீங்க. அது வேற. ஒரே மாதிரி பொருளை கொண்ட இரண்டு சொற்கள் வந்து ஒன்னத்தை உயர்த்தி காமிப்பது ஒரு பொருட்பன்மொழி. ஓங்கி உயர்ந்த, ஓங்கியும் இருக்குமா உயர்ந்தும் இருக்குமா, ரெண்டுமே ஒரே மாதிரி சொல் தான். அது மரத்தை குறிக்கிறது தான். அதை போயிட்டு வந்துச்சுன்னா ஒரே மாதிரி சொல்லிக்கொண்டு ரெண்டு முறை வந்துச்சுன்னா அது ஒரு பொருட்பன்மொழி. ஆனா இது வந்து உரிச்சொற்றொடர்ன்றது ஒரே வார்த்தை, ஒரு சின்ன வார்த்தை பிரிச்சா தனியா சொன்னா அதுக்கு மீனிங்லாம் கிடையாது. ஆனா அது போய் ஒரு வார்த்தையோட சேர்ந்து அது வந்து பெரிதுபடுத்தி காட்டும். அதனால அது என்னது உரிச்சொற்றொடர்னு சொல்லுவாங்க. இப்ப இங்க என்னென்னலாம் பாத்தீங்கன்னா, மாநகரம், மா என்றாலே பெருசு, மா என்றால் பெருசு, மாமரம்னு சொல்லக்கூடாதா சார்? ஆமா, அது ஒரு பொறுப்பு, ஒரே சொல்லை கொன்ற ஒரு சொல் ஒரு மொழி அப்படின்ற ஓர் எழுத்து ஒரு மொழி சொல்லுவாங்கல்ல, அதுல ஒரு மா என்றால் மாமரம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் மா என்றால் எது ரொம்ப பெருசு பெருசு. மாநாடு நடத்துறாங்க, எதுக்கு நடத்துறாங்க? சிம்பு நடிச்ச படம் மாநாடு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மாநாடு. மா என்றால் பெருசா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப மா என்றால் பெரிய நகரம் என்று சொல்வதற்கு பதிலாக மாநகரம் என்று சொல்கிறோம். இதுவே உரிச்சொற்றொடர். அதுல அந்த மா என்ற வார்த்தை இருந்தாலே என்னன்னு பண்ணிருங்க, உரிச்சொற்றொடர். அப்ப கீழே கொடுக்கப்பட்டுள்ள 9 எழுத்துக்கள் இருந்தால் அது உரிச்சொற்றொடர்னு சொல்லணும். அது என்ன 9 எழுத்துக்கள்னா, சால உருதவ நனி கூர்கழி கடிமா தட அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 9 எழுத்துக்கள் தான். என்னது என்னது? சால உரு தவ நனி கூர் கழி குழி, கூர் குழி கடி மா தட, இந்த மாதிரி இருக்கிறது. ஓகேவா? சரி, அது குழி வராது, கழி வருமா? நான் படிச்சேன், ஆனா இவங்க அதை அடிக்கும் போது டைப்பிங் மிஸ்டேக் ஆயிட்டு. கழி, கூர்கழி, சால உரு தவ நனி கூர்கழி கடிமா தட. எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது? எனக்கு இது எக்ஸாம் ஹாலில் ஞாபகம் வச்சுக்க முடியாதுன்னா நான் ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி சொல்றேன். இந்த 9 வேர்ட்ஸையும் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. மானா இப்ப மாங்காய் மரம் ஞாபகம் வச்சுக்க போறேன். மாமரத்து அடியிலே, ஓகேவா? உடனே தங்கதுரை சார் சொல்ற காமெடின்னு நினைச்சுக்காதீங்க. மாமரத்து அடியிலே தவம் செய்து கொண்டிருந்தனர். ஒரு மனிதன் வந்து தவம் செஞ்சுட்டு இருந்தான், ஞாபகம் வச்சுக்குமா? மாமரத்து அடியிலே தவம் செஞ்சிருந்தாங்க. அப்ப மா தவ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மாமரத்து அடியிலே தவம் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது தட தடன்னு ரயில் ஓடினாலும் நீ என்ன பண்ணக்கூடாது, அசையக்கூடாது. சலசலன்னு மழை பெஞ்சாலும் நீ அசையக்கூடாது. புலி வந்து உருமுனாலும் அசையக்கூடாது. நாய் வந்து கடிச்சாலும் அசையக்கூடாது. சொல்றது புரியுதா? ரயில் தட தட, மழை சலசல, புலி உரு கடி, நாய் வந்து கடி, எது வந்தாலும் அசையக்கூடாது. அதுக்கு அடுத்தது கூர்மையான கத்தியை கொறிச்சாலும் உன்னுடைய தவம் களையக்கூடாது. நனி கழி, ஓகேவா? நனைஞ்சாலும் களையக்கூடாது, கழிக்க கூடாது அப்படின்ற மாதிரி தான். ஸோ இதுதான் வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டேன். அப்ப மாமரத்து அடியில தவம் செஞ்சா மா தவ, சலசல மழை சால, தட தட ரயில் தட, அடுத்தது புலி வந்து உருமு உரு, அடுத்தது வந்து நாய் வந்து கடி, கடி வந்தாலும் நம்ம நனையாம கழிக்க கூடாது நம்மளுடைய இதை அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கிட்டேன். கூர்மையான வாள் கொண்டு கத்தியில குத்தனாலுமே நம்மளுடைய தவம் வந்து களையக்கூடாது. அப்ப சால தவ நனி கூர் கழி. அடுத்தது வந்து என்ன சொன்ன? கழி, கூர் கழி தானே, கழி கடி மாத்தடை. ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கனாலே ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வார்த்தைகள் உன்னுடைய சொல்லுல இருந்தாலும் அது என்னன்னு புரிஞ்சுக்கலாம். நீங்க உரிச்சொற்றொடர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரியுதா? அப்ப இந்த 9 வார்த்தைகள் இருந்தாலும் அது என்னது? உரிச்சொற்றொடர். ஈஸியா? சோ அடுத்தது அதுக்கு எக்ஸாம்பிள் தான் தடக்கை. தடன்னு இருக்கா? தடக்கை, தடை, தட தடன் ரயில். தவ, தவம், மாமரத்தடியிலே தவம். உரு, புலி வந்து உருமும். அந்த மாதிரி வார்த்தைகள் இருந்தாலே அது உரிச்சொற்றொடருக்கான எக்ஸாம்பிள். அடுத்தது அன்மொழி தொகை கடைசியா பார்க்க போறோம். இது வந்து சிம்பிள் தாமா. வேற்றுமை தொகை, வினை தொகை, பண்பு தொகை, ஓமை தொகை, நம்ம நிறைய தொகை பார்த்துட்டோம். வினை தொகைனா என்னன்னு சொன்னோம்? 3 காலங்களையும் உணர்த்தி வருவது வினைத்தொகை. ஆடு கொடி, ஆடிய கொடி, ஆடுகின்ற கொடி, ஆடப்போகும் கொடி, ஆடும் கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. பண்பு தொகை பிரித்தால் மை தருவது பண்பு தொகைன்னு சொன்னேன். ஓமை தொகை, ஒண்ணுத்த பத்தி ஓமைக்கு சொல்றது மலம் போன்ற முகத்தை உடையவள் அப்படின்னு சொல்றது ஓமை தொகை. உம்மை தொகை, உம்மை என்ற வார்த்தை மறைந்து வந்தால் உண்மை தொகை. இது மாதிரி இருக்கக்கூடியதை விட்டுட்டு மிச்சம் எதனா வருதுன்னா இதுல இருந்து வேறுபடுத்தி ஒரு தொடருக்கு புறத்தே அமையாமல் மறைந்திருந்து பொருளை தருமாயின் இது அன்மொழி தொகைன்னு சொல்றாங்க. அன்மொழி தொகை தான் கொஞ்சம் வித்தியாசமானது. சோ இதுல இருந்தெல்லாம் சம்பந்தப்படாம தனியா நிக்கிறது தான் என்னதுன்னு சொல்லிட்டு அன்மொழி தொகைன்னு சொல்லிட்டேன். இங்க பாருங்க, பொற்றொடி வந்தால் என்னது? பொற்றொடி வந்தால், பொற்கொடின்னு சொல்லலாம், பொற்றொடின்னு சொல்லலாம். அதாவது பொன்னால் செலினியப்பட்ட வளையல், பொன்னால் செலினியப்பட்ட செய்யப்பட்ட, ஆக்சுவலா அது அங்கேயே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா இருக்கும். பொன்னால் செய்யப்பட்ட வளையலை அணிந்து ஒருத்தி வந்தால், பொற்றொடி வந்தால், பூங்குழலி வந்தால், பூன்று. அடுத்தது சேழி கணவன், தேன்மொழி நகைத்தான், இன்மொழி சொன்னான், சுடுகதிர் எழுந்தான். இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இருந்துச்சுன்னா அது என்னது? அன்மொழி தொகை. அதாவது இதுல எதுலையுமே சேராது. இப்ப இந்த தேன்மொழின்றது தேன் போன்ற மொழியானவள் அப்படின்னு தான் சொல்ல முடியுமே தவிர நம்மளால இது வந்து டைரக்டா அது வந்து இதுவா வினை தொகையில பண்பு தொகையில எல்லாம் நம்மளால கண்டிப்பா சேர்க்க முடியாது. பிரித்தால் மை தராது, 3 காலங்களையும் அது உணர்த்தாது. ஆனா இதுல ஓமை தொகை மட்டும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, தேன் போன்ற மொழின்னு சொல்லலாம். ஆனா அதுலயுமே நீங்க வந்து உஷாரா இருக்கணும். ஒரு நான் ஓமை தொகை சொல்லும் பொழுது ஒரு உயிருள்ள ஒரு பொருளை உயிரற்ற ஒரு பொருளோட என்ன பண்ணுவாங்க, ஓமைப்படுத்தி சொல்லுவாங்க. ஆனா தேன் போன்ற மொழி அப்படின்ற மாதிரி நம்மளால சொல்ல முடியாது. ஓகேவா? அதனால இதை வந்து நம்மளால சொல்ல முடியாது. அதனால அதுல இருந்து எல்லாம் வேற்றுப்படுத்தி வர்றதுதான் எதுலன்னு சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அன்மொழி தொகை அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை மட்டும் லிசன் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளவு நேரம் சொன்னது ஒரு ஃபாஸ்ட் ரிவிஷன் கொடுத்துருங்கல்ல, கொடுத்துடலாமா? ஏன்னா கடைசியில் கொஸ்டின்ஸ் இருக்கு, நீங்க தான் ஆன்சர் சொல்லணும். இப்போ அதுக்கு வேற நம்ம பார்க்கணும். உருவகம் அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன சொன்னேன்? ஓமை தொகை அப்படியே திருப்பி போட்டா உருவகம்னு சொன்னேன். அப்ப மலர்முகம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது ஓமை தொகை. அதே முகமலர்னு சொல்லியிருந்தாங்கன்னா உருவகம், அப்படியே திருப்பி போடணும். ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து இங்க கொடுத்துடலாம். மலர் விழின்னு சொல்லியிருக்காங்க, அப்ப விழி மலர்னு சொன்னா அது உருவகம். ஓகேவா? அடுத்தது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோலயே பார்த்துட்டோம்னு சொன்னேன். பெயரெச்சம்னாலே ஆன்ற சவுண்ட்ல முடியணும். இதே ஈறுகெட்ட எதிர்மறைனா எதிர்மறையான வார்த்தைகள் வரணும். அப்ப அசைவிலா, அசையும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது என்னதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு செயல், அது நேர்மறையான ஒரு சொல். இது அசைவிலா அப்படின்னு சொன்னாங்கன்னா அது என்னன்னு பாத்தீங்கன்னா எதிர்மறையான ஒரு செயல். அது மட்டும் இல்லாம ஆன்ற சவுண்ட்ல முடியும். ஈற்றெழுத்தான ஆ கெட்டு போய் ஆணு புணர்ந்திருக்கு, அதனால ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னு அதை சொல்லலாம். இரட்டை கிளவி அடுக்கு தொடர். தொடர்ந்து இரண்டு சொற்கள் வருமானால், ஒரே சொல் இரண்டு முறை அடுக்கி வருமானால் அது அடுக்கு தொடர்னு சொல்லலாம். ஆனா பொருள் தந்த அடுக்கு தொடர், பொருள் தரலன்னா அது இரட்டை கிளவி. அடுத்தது ஒரு பொருட்பன்மொழி. ரெண்டு பொருளை கொண்ட வெவ்வேறு வகையான சொற்கள், ஒரே பொருளை கொண்ட ரெண்டு வகையான சொற்கள் ஒன்னத்தை பத்தி உயர்த்தி பேசுமானால் அது ஒரு பொருட்பன்மொழி. அடுத்தது என் உம்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உம்மைன்ற வார்த்தை வந்து மறைஞ்சு வராம வெளிப்படையா வந்துச்சு என்ன முடியுதுன்னா அது என் உம்மை. இதே உன்னென்ற வார்த்தை மறைந்து வந்துச்சுன்னா அது உம்மை தொகைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து உரிச்சொற்றொடர். நமக்கு சில வார்த்தைகள் இருக்கும், அதை வச்சு நம்ம உரிச்சொற்றொடர் கண்டுபிடிச்சலாம். என்னென்னா சால, தவ, நனி, மா. சால, உரு, தவ, நனி, கூர், கழி, கடி, மா, தடை. ஓகேவா? சோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லிடலாம். ஸோ அடுத்தது அன்மொழி தொகைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வினை தொகை, பண்பு தொகை, ஓமை தொகை, உம்மை தொகை, இதுல இருந்தெல்லாம் வேறுபட்டு வர்றது தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்மொழி தொகைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கீழே உங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். காமத்தி இலக்கண குறிப்பறிகன்னு சொல்லியிருக்காங்க. காமத்தி, காமம் போன்ற தீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தீயை போன்ற காமம் அப்படின்னா ஓமை தொகை. இது காமம் போன்ற தீ. சோ அது என்னதுன்னு பாத்தீங்கன்னா உருவகம். ஓகேவா? அடுத்தது அசைவிலா, ஆ ஆண் வந்திருக்கு. ஆண் வந்துச்சுனாலே ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஏன்னா அது எதிர்மறையான ஒரு சொல்லும் கூட. பொல்லா காட்சி, பொல்லா காட்சி இலக்கண குறிப்பு. பொல்லா லான் வந்திருக்கு. லானாலே இல் பிளஸ் ஆன் தான் பிரிச்சிருப்போம். அப்ப இதுவும் ஒரு பொல்லா அப்படின்னாலே எதிர்மறையான வார்த்தை, ஆண் வந்திருக்கு. அப்ப இதுவுமே என்னது? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். பல பல ரெண்டு தடவை அடுக்கி வந்திருக்கு. என்ன அடுக்கு தொடரா இரட்டை கிளவியா? இரட்டை கிளவி. ஏன்னா அது பிரித்தால் பொருள் தராது. சொற்பதம், சொல் என்றாலும் சரி பதம் என்றாலும் சரி ரெண்டுமே சொல்லை பற்றி கூறியதுதான். அப்ப அது ஒரு பொருட்பன்மொழி, ஒரே பொருள் ரெண்டு முறை வந்திருக்கு. நகையும் உவகையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உம் உம் வெளிப்படையா வந்திருக்கு. வெளிப்படையா வந்தாலே அது என்ன உண்மை? எண்ணும்மை. அடுத்தது உருபடை, உரு அப்படின்னு வந்திருக்கு. உருனாலே எல்லாருக்குமே தெரியும், இது வந்து அந்த உரிச்சொற்றொடர்ல இருக்கக்கூடிய 9 வார்த்தைகள்ல ஒரு வார்த்தை, புலி உருமுது அப்படின்னு ஞாபகம் வச்சிருப்போம். சோ இது என்னன்னு பாத்தீங்கன்னா உரிச்சொற்றொடர். மாநாடு, மா என்றாலே பெருசு, அதுவுமே வந்து நம்ம பார்த்திருக்கோம், மாங்காய் மரத்துக்கு அடியில தவம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதுவுமே உரிச்சொற்றொடர். அடுத்தது கொடுக்கப்பட்டுள்ள செய்யுள் அடியில் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான இலக்கண குறிப்பு கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. தடந்தோளார் கூடி பிடித்தனன் வாழும் கையும். இங்க தடந்தோளார் இந்த இடத்துலயும் வாழும் கையும் இந்த இடத்துலயும் கோடி போட்டிருக்காங்க. அப்ப தடன்ற வார்த்தை வந்துச்சுனாலே அது என்னதுன்னு பாத்தீங்கன்னா உரிச்சொற்றொடர். அப்ப முதல்ல உரிச்சொற்றொடர் இருக்கக்கூடிய சி ஆப்ஷனும் டி ஆப்ஷனும் தான் இருக்கு. அப்ப இதுவும் இதுவும் கேன்சல், ஏவும் பியும். அப்ப அந்த வாழும் கையும் வாழும் கையும் வாழும் கையும் அப்படின்னு சொல்லிட்டு உம் வந்திருக்கு, உம் வெளிப்படையா வந்திருக்கு. அதனால இது என்ன உண்மைன்னு பாத்தீங்கன்னா எண்ணுமை. ஸோ இதனால வந்து இலக்கண குறிப்பு இவ்வளோ கொஸ்டின்ஸ் தெரிஞ்சிருக்கு. ஸோ இதை வச்சு உங்களுக்கு ஒரு பேசிக் ஐடியாவே நான் கொடுத்துட்டேன் இலக்கண குறிப்பறிதல்ல. ஸோ உங்களுக்கு இதை வச்சு கொஞ்சம் அப்படியே டெவலப் பண்ணி நிறைய இலக்கண குறிப்பை சால்வ் பண்ணி பாருங்க. டெஸ்ட் your self அப்படின்னு சொல்லிட்டு இலக்கண குறிப்புக்கான இன்னொரு வீடியோவை நான் போடுறேன். அதில் நிறைய ஒரு 20-30 கேள்வியாவது எடுத்துட்டு வந்து இலக்கண குறிப்பு எல்லாத்தையுமே விளக்கத்தோட நம்ம சொல்லலாம். அதில் உங்களுக்கு ஒரு ஐடியா மேக்ஸிமம் கிடைச்சிடும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸையும் அனலைஸ் பண்ணி அதில் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ கைஸ் வந்து கீப் சப்போர்ட்டர்ஸ். அப்பதான் எங்களால் வந்து உங்களுக்கு இன்னுமே நிறைய வீடியோஸ் வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எங்கள் சேனலை மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு போங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குமே. ஏன்னா அவங்களுமே இதனால பயனடையட்டும். ஸோ ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள். Thank you.